Hi friends, welcome to Indhu's Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் இட்லி தோசை சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்டான புதினா கொத்தமல்லி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா இதில் ஒரு 15 சின்ன வெங்காயத்தை முழுசாகவே சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 7 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா 2 பெரிய வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் பூண்டு இது ரெண்டுமே ஒரு 2-3 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் கல்லுப்பு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட காரத்துக்கு 4 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாயோட அளவை எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கி வந்த உடனே இது கூட ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, அதே ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்கணும் அப்படின்னா அதோட நிறம் வந்து மாறி போயிடும், ஃப்ளேவரும் கொஞ்சம் சரியாக கிடைக்காது. அதனால ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சூட்டில் இது நல்லா வதங்கி வந்துடும். இது இப்போது கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறினதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதில் இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஸ்மூத்தான சட்னியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிருக்கணும். அரைச்சி வச்சுருக்கிற சட்னியை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இந்த சட்னி வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இந்த சட்னியை தாளிக்கிறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடுபடுத்திட்டு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளித்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் புதினா கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசை சாதத்தோட சூப்பரான காம்பினேஷன், கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள்.